ஓம் குருவே சரணம், சத்குரு சுவாமியே சரணம். அனைவருக்கும் அஸ்ட்ரோ சக்தி குருவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய ஜோதிட செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் அனைத்து விதமான வசதி வாய்ப்புகளையும் பெற்று வளமுடனும் நலமுடனும் வாழ்பவர்கள் யார் அப்படின்றதுக்கு ஒரு ஜோதிட விதியை புலிப்பாணி சித்தர் மிக அற்புதமா வந்து பாத்தீங்கன்னா கூறியிருக்காரு. அவருடைய புலிப்பாணி முன்னூறுன்ற நூல்ல இருக்கு. அந்த ஜோதிட சூட்சம விதி என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, உங்க ஜாதகத்துல அதாவது ராசி சக்கரத்துல செவ்வாய் நின்ற வீட்டிலிருந்து நாலு ஏழாம் வீட்டில் சுக்கிரன் அமர்ந்திருந்தாலும், அல்லது சுக்கிரன் நின்ற வீட்டிலிருந்து அஞ்சு ஏழு பதினோராம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்திருந்தாலும், இது போல் கிரக அமைப்பு பெற்ற ஜாதகர்கள் வாழ்வில் அனைத்து விதமான வசதி வாய்ப்புகளையும் பெற்று மிகச் சிறப்பாக வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம புலிப்பாணி சித்தர் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. இது அனுபவத்துல இந்த விதியை பல ஜாதகங்கள்ல பொருத்தி பார்க்கும்போது அற்புதமா வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்யுது. உங்க ஜாதகத்துல இந்த விதி இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. மேலும் இந்த கிரக அமைப்புகள் நின்ற வீட்டுக்குடையவர்கள் லக்னத்திற்கு கேந்திர திரிகோண ஸ்தானத்துல இருந்துச்சு அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய திசை புத்திகள் நடைமுறையில் வரும் பொழுது அவர்களுக்கு அந்த யோகத்தை தரும் அப்படின்ற ஒரு சூட்சமத்தையும் சொல்றாரு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.